நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 26 முதல் 32 அடிகள் வரை. துவர முடித்த துகளறு முச்சி பெருந்தண் சண்பகம் செரீஇ கருந்தகட்டு உளைப்பூ மருதின் ஒள்ளிணர் அட்டி கிளைக்கவின் றெழுதரு கீழ்நேர்ச் செவ்வரும் பிணைப்புறு பிணையல் வளைஇ துணைத்தக வண்காது நிறைந்த பிண்டி ஒண்தளிர் நுண்பூண் ஆகந் திளைப்ப. இதன் பொருள், முற்றுப்பெறாத முடித்த குற்றமற்ற உச்சிக் கொண்டையில் மிகவும் குளிர்ந்த சண்புகப் பூவையும் சொருகி பச்சென்ற புற இதழையும் துய்யினையும் உடைய மலர்களை பொருந்திய மருதினது ஒள்ளிய கொத்துக்களையும் இட்டு கிளை அரும்பீன்று அழகியதாய் மேல் நோக்கின நீர்க்கீழ்ச் சிவந்த அரும்பினால் தொடுக்கலுற்ற மாலையை நெற்றி மாலையாகச் சுற்றி இணையொத்த வளவிய காதில் நிறையவிட்ட அசோகினது அழகிய தளிர் நுண் தொழிலால் சிறந்த ஆபரணம் அணிந்த மார்பில் வந்து அலைய என்கின்றார்.